வா வா வா.
உங்க அம்மா தான் முதல்ல நான் மாறிட்டேன்.
கொட்டாங்குச்சி வச்சு.
சொல்றா சொல்லு.
நான் பாடனா?
பட்டாம்பூச்சி நீ என் பட்டாம்பூச்சி.
நான் பாடனா?
நீ தாண்டா பாண்ண போற செவட.
பின்னாடி பின்னாடி ஒரு தேவடியா ஒருத்தன் உட்காந்து பாரு, அவன் பாடணும்.
அந்த தேவையா பாண்ட
ஏய்.
என்ன சௌகரியமா தான் வாழ்த்து வச்சுக்கிறா.
பாட்டு பாடுற.
சொல்லு சொல்லு. நீங்க வாயா
செம்ம
வந்து
பிரதீபே பிரதீபே
60 கோடி.
அந்த பக்கம் எங்கேயும் வர முடியும், வந்து வருவேன்.
3 கோடி பேரு.
சொல்றா.
இந்த வர்றா.
ஏய், இது நான் போயிட்டு வரேன். இது
ஏய், அவன்கிட்ட இடம் கிடக்குது, அவன் வருவானா? அவன்கிட்ட இடம் கிடக்குது, அவன் வருவான். ஏய்,
நாடு நகரம் எங்க வருகிறார்?
நாடு நாடு
பேரு என்ன? என்ன
நாடு தமிழ்நாடு.
கையில எடுத்துக்கோ, கையில எடுத்துக்கோ, எங்க கையில புடுங்க தர போற?
எடுக்கிறானா?
வாங்கம்மா வாங்கலாம், கேட்கறவங்க கேட்கலாம், கேள்வி இருந்தா கேட்கலாம், கேள்வி இருந்தா கேட்கலாம்.
எந்த கேள்வி கேட்க போறா?
கேளு கேளு.
நாராயணா, நானும் எத்தனையோ சூரருக்கெல்லாம் அடிச்சிருக்கேன்.
ஆ
ஏய்.
எல்லாம் எல்லாமே எல்லாம் ஜொலாப்பூர் சமக்காலம். வாங்கம்மா வாங்க, கேட்கறவங்க கேட்கலாம், கேள்வி இருந்தா கேட்கலாம்.
ஏய், யூடியூப்ல போக வேணாம்.
நோ, இது பாட்டாங்க. நோ.
என்ன
கோவம் வந்துட்டா, கோவம் வந்துட்டா.
ஏய் வாடா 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 வாடா. அடங்கலையா அடங்கலையா? என்ன அடங்குறியா? சும்மா காத்துக்கிட்டே இருப்பா.
ஏன்டா சும்மா கத்தியான் தாலி அறக்குற?
அவனும் பிடிச்சி ரெண்டு பேரும்.
கை வலிக்குது. கை இசுக்குது.
ஆடாங்க. இல்லடா, ஒரு 10 நிமிஷம் ஆகும்.
அவங்க அம்மா கண்ணில் தண்ணி வந்து
இந்த ஈராறு 14 உலகத்துல நேர்மை பரிதியே எங்க நாடு சமுத்திரத்தின் மத்தியில இருக்க முடியாது.
இருக்கும்படியான நாடு சமுத்திரத்தில் இருக்கும்படியான விளங்கும்படியான ஓ இரணியாபுரம்.
ஆனா வழங்கக்கூடியது இரணியாபுரி பட்டினம். என்னது? ஆனா நம்ம சொல்ல வேண்டியதுதான்.
ஆமாங்க.
சோழமாபுரி ஸ்வர்ணமாபுரின்னு.
சொர்ணமாபுரி
ஏனென்றால் நிவேத கவசர் 3,60,000 பேர் மொத்தம்.
கவசர் மொத்தம் காலகாயர்கள்.
நிவேத கவச காலகேயர் 3 கோடி பேரும்.
ஆமாங்க. நிவேத கவச காலகாயர்கள் 3,60,000 பேர்கள்.
ஏய் போடா, எப்படி இருந்தா இருக்க முடியாது.
எப்படிங்க கல்யாணே உலகத்திலே
இந்த ஈராறு 14 சரி வருமா? சொர்க்க மத்திய பாதாளம், இது மூன்று அடங்குது.
பாதாளம் அடங்காது.
அதல அதல சுதனம் சனாதனம் பராதலம் பாதாளம் பூலோகம்.
அதுல இதுல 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 உலகம்.
அடிக்கூடாது பார்த்தா அடிபடுங்க.
பார்த்தா நீ வேற ஒன்னு அடிக்காதான் வேற இது போட்டு அடிக்கிறான்.
வேணா விடுறே, அவன் மேல பாவம் மாடி அடிச்சாங்க புள்ளிவிடா.
ஏய், இந்த மூன்று உலகத்திலே அடங்காது.
உலகத்திலே அடங்காது.
அதல விதலம் முதல தராதலம் தராதலம் பாதாளம் பூலோகம் புவர்லோகம் உலோகம்
அதுல இதுல இதுல வராதல வராதல. உலகம் உலகம் உலகம்.
சொல்ல முடியாது. இந்த ஈரேழு 14 உலகம்,
7 14 உலகம் உலகத்திலே நாடு
இந்த ஈரேழு 14 உலகத்தில் எங்க நாடோ இருக்க முடியாது. சமுத்திரத்தின் மத்தியில் இருக்கக்கூடிய எந்த நாடு?
சமுத்திரத்தில் மத்திய
சோழமாபுரி
சொர்ணமாபுரி
அல்லது சொர்ணமாபுரி, சொர்ணமாபுரி என்று அழைக்கப்படுகிற இரணியாபுரி பட்டினம்.
சொர்ணமாபுரி சொல்வார்கள். இரணியாபுரி பட்டினம்.
இந்த இரணியாபுரி பட்டினத்தை
ஆமா
எப்படி என்றால் திரேதா திரேதா
ஆமா. கலியுகம் 4 யுகம் யுகந்தனிலே
யுகம் என்பது நான்கு. இந்த நான்கு யுகத்திலே திரேதா போல திரேதா யுகம், திரேதா யுகத்திலே எப்படி என்றால் யாரென்றால் இந்த குமார பாலகர்கள் இருவரும் எப்படி பிறந்தார் தெரியுமா?
யுகம் யுகத்திலே எப்படிங்க? ஆஹா இருவரும் எப்படிங்க?
வருவார்கள் ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன் மூலவர சேனைகளாக பிறந்தார்கள்.
ஆஹா கும்பகர்ணன் விபீஷணன் சேனைகளாக பிறந்தார்கள்.
பிறக்கும் பொழுது ராவணனுக்காக வேண்டி, ராவணனுக்காக வேண்டி தங்கையா இருக்கக்கூடிய சூர்பனங்கை, சூர்பனங்கை துணை இருக்க முடியாது.
பொழுது எப்படிங்க? வேண்டி சூர்பனங்கை. ஆமாங்க.
யாரென்றால் மாரீசன்.
யாருங்க? மாரீசன் விளங்கும்படியான
மாரீசனா வழங்கக்கூடியவனுக்கு எத்தனை கோடி பேர் தெரியுமா அவருக்கு துணை வந்து பிறந்தவங்க?
மாரீசனுக்கு துணை மந்திரமாக இருந்தவர்கள்.
3,60,000 பேர்.
அவர் மாரீசனுக்கு காலகேயர்கள் மாரீசன்
நிவேத கவர்ன கானக எங்க இருந்து வந்தாங்க? ஆமா, தெரியாத இருந்து
டேய் டேய்
இரண்டாவது யுகத்திலிருந்து முடித்து
ஆமா ராவண சம்ஹாரம் முடித்து அங்கிருந்து மறுபடியும் அந்த ஜனனகாலம் முடிந்த உடனே இந்த மாரகண்டமானது பிறந்தது.
மறுபடியும் ஆமா பொழுதெல்லாம் முடியாது.
பிறக்கும் பொழுதுதான் யாரையும் கொல்ல முடியாது. மூன்றாவது யுகம் பிறந்தது.
பிறக்க உடனே
பிறந்த உடனே பார்த்தால் இந்த நிவேத கவர்ன கானகர் 3,60,000 பேரும் எங்கே சோழமாபுரி, சொர்ணமாபுரி, இரணியாபுரி இங்கே வந்து தங்கினார்.
காலகேயர்கள் வேறும் எங்க தங்கினார்கள்.
தங்கும் பொழுது பார்த்தால் எப்படியே தங்கும் பொழுது இந்த மனு மூன்றாவது யுகத்தில் யாரு தந்தவர்த்தன் சிசுபாலனா பிறந்தாங்க.
எப்படிங்க? யுகங்களிலே தந்தவர்கள் அல்லாது
சாதிக்க வேண்டும் என்று யாரென்றால் துரியோதனன் ஓட்டங்கள் பிறந்தது.
என்று ஆமா பிறந்தது.
இந்த துரியோதனாகப்பட்டவன் ஒரு நாள் தினத்திலே வேட்டையாட வரும்பொழுது அந்த நிவேதக வந்த காலகாரர்கள் இந்த சொர்ணமாபுரியும் ஆண்டு வரும்படியான ஆத்ம சிநேகனாகணும்.
நேரத்திலே வரும்பொழுது ஆமா மறுபடியான ஆகினார்கள்.
ஆமாண்டா, அன்று முதல் கொண்டு நட்பு உறவு தானாமல் நாங்கள் வாழ்ந்து வருகின்றோம்.
ஆஹா கொண்டு நாடாமல் வருகின்ற போது
இந்த சோழமா சொர்ணமாபுரியை கானகத்தோடு ஆண்டு வரக்கூடிய நாங்களோ 60,000 பேர் காலகாயர் கூட்டம்.
பரத்தோடு ஆமா 60,000 காலகேயர் கூட்டம்.
காலகாயர் தெரியுமா?
எப்படிங்க காலகேயர்கள் என்றால்
தெரியாது யாருக்கும். கழுவி மாநாடு போட்டுறாரா?
தெரியுமா நடந்தா?
ஏ கழுவிய என்ன மாநாடு போடுறீங்க?
உங்கள் தான் கேட்க திரும்பி பார்க்காதா?
ஒரு மேரிக்கிறதே சாத்தங்க ஒண்ணு பார்க்குறேன். அப்புறம்
கூப்பிட்டு ஒன்று போடு.
கேள்வி மாநாடு இருக்கலாம்.
போய் மாத்தாங்க.
நாராயணா.
ஏங்க பெரியோரே ஒத்த வண்டி மாட்டேன் அதிகமா எட்டாத மூட்டை அடிச்சு ஒடிச்சு ஓட்டினாரு ஏறாது மோட்டை அடிச்சு ஓடிச்சு. ஐயா மாட்டி ஏத்த கபடி துப்ப கட்டாத கபடி.
ஹாய், அவன் சொல்லும்படியான இந்த காலகாயர் கூட்டமானது ஒரு நாட்டிலே புகுந்தால் அந்த நாடானது நகரமானது அதோட சரி.
ஓ சொல்லுபடியான ஆஹா ஆ காலகாயர் கூட்டம். ஓ, ஒரு காலகாயர் கூட்டம் ஒரு நாட்டிலே புகுந்து விட்டால்.
காலகாயர் என்றால் இப்ப விளக்கமா தெரியணும்னா எப்படி தெரியுமா?
ஆமா, எப்படிங்க கூட்டம் தெரிய வேண்டும் என்றால்.
காலகாயர் கூட்டம் விளக்கமா தெரியணும்னா தெரியாது. பாகுபலி படம் பார்த்தியா?
ஆமா, பாகுபலி
காலகாயர் கூட்டம் வரும் பாரு.
முதல் பகுதியில
இந்த கதையை வச்சுதான் அஸ்தினாபுரத்தை மாத்தி அவரு
உம்பா தூதா உம்பா
தெரியாதா? கதை எடுத்தது அப்படியே இந்த மாறுத கதையில இருந்துதான் அவர் எடுத்த படம் முத பாகம் ரெண்டாம் பாகம் ஓடந்து காலகாயர் கூட்டம் அதுல வருமாறு எண்ணிக்கை அடங்காத காலகாயர் கூட்டம்.
இருந்ததுதான். ஓ ஓ, காலகாயர் கூட்டங்கள். கூட்டங்கள்.
ஆமாண்டா, அப்பேர் வந்த இந்த காலகாயர்கள் நாங்களோ புறப்பட்டு வருகிறோம் என்றால் எதிரே இருக்க முடியாது.
ஆமாங்க. வருகிறோம் என்றால்
அனைவரும் கைகாட்டி வாய்ப்புரைத்து அவனும் காணிக்க இல்லை என்றால் அவர்களை உயிரோடு கொன்று விடுவோம்.
அனைவரும் பயபலத்தை சாதிக்க வேண்டும். ஆமா, மல்லாக்க தள்ளி மயிறு பிடிக்கி விடுவீர்கள்.
எங்களிடத்திலே இருக்கும்படியான தெரியுமா?
படியான படிங்க.
எப்படி என்றால் ஒரு தலை படைத்தவர், இரண்டு தலை படைத்தவர், மூன்று தலை படைத்தவர், 10 தலை, 100 தலை, 1000 தலை படைத்திருக்கும்படியான அகோரமாக இருக்கக்கூடிய இந்த காலகாயர் கூட்டம்
இரண்டு தலாதி மூன்று தலை படைத்தவர். ஹோ, 100 தலை, 1000 தலை இருக்கும கூட்டங்கள்
அப்படி வந்தாலும் மரண வணங்கக்கூடிய.
அந்த மாதிரி. இளங்குடியான.